மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கும் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன்கேட் பகுதியில் மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கும் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் மாநிலக்குழு உறுப்பினர் வி முனுசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் அரசாணை எண் ஐம்பத்தி இரண்டின் படி நூறு நாள் வேலை தொடர்ச்சியாக வழங்கிடவும், நான்கு மணி நேரம் வேலை மற்றும் முழு நேர ஊதியம் ரூபாய் முன்னூத்தி பத்தொன்பது வழங்கிடவும், மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பங்களுக்கு முப்பத்தி ஐந்து கிலோ ஏஏஒய் குடும்ப அட்டையை சட்டப்படி வழங்கிட கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
ஆறாவது நாள் ஆட்சியை விட்டு இறங்கப் போகின்றார் என்கின்ற நிலைமை வந்ததை உணர்ந்து கொண்டு கடைசி கையெழுத்தாக ஆந்திராவிலே உயர்த்தி வழங்கிவிட்டார்கள் என்றெல்லாம் நாம் கூப்பாடு போடுகின்றோமே, பல தந்துவிட்டுத்தான் நாம் இந்த வெற்றிகளை அடைந்திருக்கின்றோம். இவைகளை நினைத்து பார்த்து விளங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், உதவாக்கரை பட்ஜெட்டில் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஓர வஞ்சனை ஒன்றிய அரசு, மாநிலங்கள் மாநில வித்தியாசம், நிதி ஒதுக்கல், நிதி ஒதுக்கீடில், நிதி ஒதுக்கீடில், நிதி ஒதுக்கீடில் மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மோடி அரசு, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு. சமூக நல திட்டத்து சமூக நல திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு. மத்திய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே.
மத்திய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே.
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை, வரி சலுகை, வரி வரி விதிப்பு, வரி விதிப்பு, கைவிடுக, கைவிடுக என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
கார்பரேட் கம்பெனிகளுக்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூடிய மக்களுக்கு வரி விதிப்பு, வரி விதிப்பு, கைவிடுக, கைவிடுக என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
இன்று மாற்றுத்திறனாளிகள் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மோடி அரசை கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து, மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காததை கண்டித்தும் மாற்றுத்திறனாளிகள் மாநிலம் தழுவிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நூறு நாள் வேலை திட்டத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு கூலியை வழங்குவதில்லை. அதிலும் நிதி ஒதுக்கினால் மட்டுமே எங்களால் முழு கூலியை வழங்க வாங்க முடியும். மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரெண்டாயிரத்தி உரிமைகள் சட்டத்தின் பிரகாரம் மாற்றுத்திறனாளிகள் ஏஏஒய் கார்டு அஞ்சு ஏஏஒய் கார்டு முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வழங்க வேண்டும் என்று சட்டத்தில் உள்ளது. அதையும் இந்த ஒன்றிய அரசாங்கமும் நிறைவேற்றப்படவில்லை. இதை சுட்டிக்காட்டி இன்று தமிழகம் முழுக்க தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் அந்தந்த தாலுகா ஒன்றிய அலுவலகங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது.